Bajaj CT 110 X 2025 புது வண்டி ரேட்டு, வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்தலாம். வண்டி engine CC 115.45 CC, engine type air cooled single cylinder, power 8.6 PS, 7000 RPM, torque 9.81 NM, 5000 RPM, mileage 70 kilometre வருங்க. டாப் ஸ்பீடு வந்து 90 கிலோமீட்டர் வரைக்கும் போவாங்க. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி 11 லிட்டர் பிடிக்கும். பிரேக் வந்து ட்ரம் பிரேக்கு, ஃப்ரண்ட்டும் சரி ரியரும் சரி. சஸ்பென்ஷன் வந்து டெலிஸ்காபிக் ஃபோர்க்கு ஃப்ரண்ட்டு, ரியர் வந்து டியூயல் ஷாக் அப்சர்வர். வண்டி வெயிட்டு 127 கிலோங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் 170 எம்எம், சீட் ஹைட்டு 810 எம்எம். சீட்டு வந்து உங்களுக்கு வந்து நல்லா லென்த்தாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேர் உக்காந்துட்டு போகிற மாதிரி நல்லா ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் அதே மாதிரி ஹெட்லைட்டில் வந்து ஒரு சின்ன ரெண்டு ரிங்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து எப்படின்னா அந்த ஹெட்லைட் கிளாஸ் கீழே வந்து உடையாமல் இருக்கிறதுக்கோசம் ஒரு சேஃப்டி ரெண்டு ரிங்கு மாதிரி கொடுத்துருக்காங்க முன்னாடி. நீங்கள் Bajaj CT 110 X 2025 புது வண்டி ரேட்டு, எக்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் 72,102 ரூபா. ஆர்டிஓ சார்ஜ் 8,710 ரூபா. இன்சூரன்ஸு 5,982, ஹேண்டில் சார்ஜு 3,320. டோட்டல் வந்து 90,114 ரூபா வருதுங்க. நீங்கள் Bajaj CT 110 X 2025 புது வண்டி எடுக்கணும்னா 90,114 ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.